சாதாரணமாவே பொதுல பேசுவாங்க, திமுக வந்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தினருக்கு எதிரானது, திமுக குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு எதிரானதுன்னு. அது என்னன்னா அரசியலுக்காக பேசப்படுகின்ற வார்த்தை. இவர் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் எல்லோருக்குமான முதல்வர்ங்கிற வார்த்தையை என்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சாரோ இன்று வரை அவர் எல்லோருக்குமான முதல்வராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். அதற்கு என் சமூகத்தின் சார்பிலும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு யார் நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு திருப்பி நாம நல்லது செய்யணும். இதுதான் என்னுடைய பாலிசி. என்னுடைய நாடகத்துக்கு வரணும் அப்படின்னு அவர் சொன்னார். நான் வந்தேன். 2026 நான் அவரை கூப்பிடுவேன், நான் கண்டிப்பா வருவேன்னு. நான் இன்றைக்கு 2026 அல்ல, இனி என்றுமே என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு தமிழக முதல்வரின் பின்னால் அணிவகுத்து நிற்பேன். அது என்னுடைய ஒரு வாழ்நாள் நன்றிக்கடனாக நான் பார்க்கிறேன். நட்புக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அதே போல அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், நாடகமாகட்டும், ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். அந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ என்னுடைய பேரணிவன், எங்க அப்பா பேரை இவனுக்கு வச்சிருக்கேன், இவன் பேர் வெங்கட்ராமன் தான். அந்த மாதிரி ஒரு ஜெனரேஷன் வரும் பொழுது அது ஒரு சமூக சேவையில் ஈடுபட்ட ஒருத்தரை பாராட்டி கௌரவப்படுத்துறதுங்கிறது அரசு கௌரவப்படுத்தக்கூடிய விஷயம் மிகப்பெரியது. நான் இதை வந்து கண்ணீர் மல்க நான் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.
திமுக ஆதரவா இப்ப தேர்தல் பிரச்சாரம்
கண்டிப்பாங்க திமுக ஆதரவா தான். முதலமைச்சர் எங்க இருக்கார், அங்க ஆதரவா கண்டிப்பா இருப்பேன்.
விஜய்க்கு நல்ல கூட்டம் வந்துட்டு இருக்கீங்க சார். தவெக சார்பில் தொடர்ந்து பிரச்சாரத்துக்கு போறாரு. எப்படி பாக்குறீங்க? விஜய்க்கு வர்ற கூட்டத்தை எம்ஜிஆருக்கு வரக்கூடிய கூட்டத்தோட ஒப்பீடு பண்றாங்க. ஓட்டா மாறுமா உங்களுடைய கணிப்பு?
எம்ஜிஆர் வந்து நேர கோடம்பாக்கத்துல இருந்து கோட்டைக்கு வரலீங்க. அவர் வந்து 20 வருஷம் ஒரு கட்சியில இருந்து திமுகவில் இருந்து திமுகவுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டு அவர் படங்கள்ல திமுகவை பற்றி பேசி திமுக அவருக்கு சப்போர்ட் பண்ணி அப்படி இருந்து அப்புறம் ஏற்பட்ட ஒரு சிறிய பிரச்சனையினால வெளியில இருந்து கட்சி ஆரம்பிச்சாரே தவிர எம்ஜிஆர் வந்து சினிமால ஒரு டூயட் பாட்டு நேரா இங்க வந்து கட்சி ஆரம்பிச்ச மாதிரி விஜய் நினைச்சா பாவம் விஜய்க்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம். தவிர வந்து இங்க தமிழக அரசு வருஷா வருஷம் இங்க எக்ஸிபிஷன் நடத்துறாங்க, அதுல வர கூட்டத்தை விடவா இது? இன்ஃபேக்ட் இது காசு கொடுத்து உள்ள வர கூட்டம் லட்சக்கணக்கில் வராங்க. அதனால தவிர வந்து கூட்டம் எல்லாம் ஓட்டாவே மாறாது. அவருக்கு திருச்சியில வந்த கூட்டம் நாகப்பட்டினத்துல வரலையே. தவிர மனப்பாடம் பண்ணி 3 நிமிஷம் படிக்கிறேன், 5 நிமிஷம் படிக்கிறேன், அப்புறம் என்ன அங்கிள் என்ன எப்படி இருக்கீங்க, இதெல்லாம் சினிமால கைத்தட்டலுக்கு உதவும்.
ஜனங்க கிட்ட போகணும். விஜய் தொடர்புல, ஜனங்க தொடர்புல இருக்கணுமா? விஜய் ஒரு போன் நம்பர் கொடுங்க, யார் வேணா உங்க குறைகளை என்கிட்ட சொல்லுங்க சொல்லுங்க. அவருக்கு எழுதி கொடுக்கறவங்களும் தப்பு தவறுமா எழுதி கொடுக்குறாங்க. பாண்டிச்சேரியில 4 தெரு 5 தெருல இருந்தாலே ஒரு எம்எல்ஏ ஆயிடலான்னா அப்படிப்பட்டவங்களெல்லாம் அட்வைசரா வச்சுக்கிட்டா தமிழ்நாட்டில் எப்படி முடியும் சொல்லுங்க. தவிர வந்து விஜய் இன்னும் பக்குவப்பட வேண்டும். விஜய்க்கு அரசியல்ல வாய்ப்பு இருக்கு. அதுக்கு இன்னொரு 15-20 வருஷம் அவர் உழைக்கணும். சும்மா சனிக்கிழமை சாயங்காலம் மந்திரம் வந்துட்டு போனா சரியா வராது. ஏன்னா அரசியல்ங்கிறது 24 மணி நேரமும் செய்யக்கூடிய ஒரு சேவை. அதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பதான் கேரவன்ல இருந்து இறங்கி வெளியில வந்து இன்னொரு கேரவன் மேல ஏறி நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. விஜயை வந்து நம்ம தவறா பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசியல் என்பதும் தேர்தல் என்பதும் என்ன அப்படின்னு 2026 தேர்தல் விஜய்க்கு புரிய வைக்கும்.